மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் விடியற்காலம் ஒரு ஆறு ஆறரைக்கெலாம் இந்த கோயிலுக்கு வந்து ரீச் ஆகிட்டுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம பொது தரிசனம் வழியில் தான் வச்சிருந்தோம். அதிகமாக அவ்வளோவுக்கு கூட்டம் இல்லை. அப்படியே நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா உள்ளே குளிர்பானம் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. நம்ம இந்த பானத்தை நம்ம குடிச்சிட்டு நல்லா இருந்துச்சுங்க. எல்லாருமே குடித்தோம், ஃபேமிலியாக எல்லாருமே குடித்தோம். குடிச்சிட்டு நம்ம அப்படியே நம்ம நடந்து போயிட்டே இருக்கலாம். கூட்டம் அவ்வளோக்கு இல்லைங்க. நம்ம பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. நம்ம அப்படியே வரிசையாக போயிட்டே இருந்தோம். சரி அப்படியே பார்த்தீங்கன்னா சைடில் பூ விற்றுக்கிட்டே இருந்தாங்க. பூ, தேங்காய் பழம் எல்லாமே நெ நிறைய விற்றுக்கிட்டே இருந்தாங்க. நம்ம அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம். பார்த்தீங்கன்னா முன்னாடி அவ்வளோக்கு கூட்டம் இல்லைங்க. ஒரு சின்ன குழந்தைய வச்சுக்கிட்டு முன்னாடி நமக்கு முன்னாடி ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு நம்ம போயிட்டே இருந்தாங்க. அப்படியே நம்ம படிக்கட்டு ஏறி உள்ளே போயிட்டு அப்படியே நம்ம சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நடப்பாதை இருந்துச்சு. அந்த நடப்பாதை மேலே ஏறி நாம் அப்படியே போயிட்டே இருந்தோம். மேலேருந்து பார்த்தா கொஞ்சம் வியூவெலாம் நல்லா தெரிஞ்சிச்சு. அப்படியே நம்ம படிக்கட்டு விட்டு இறங்கி அப்படியே நம்ம நடந்து போயிட்டே இருந்தோம். போயிட்டு அப்படியே நம்ம கொஞ்சம் ரைட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கு ஃப்ரீயாக தாங்க இருக்குது. பின்னாடி நமக்கு பின்னாடி ஒரு ஒரு பத்து பேர் நடந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க. நம்ம விடியற்காலம் போனதுனால அவ்வளோக்கு கூட்டம் இல்லை. நம்ம சீக்கிரமாக காலையில் நம்ம போயிட்டோம்னால நமக்கு பின்னாடி ஓரளவு கூட்டம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அம்மாள் எங்கே பாரு, அம்மாள் இங்கே பாருடா.
தங்க அண்ணா கொண்டு கொடு. டேய்.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.